ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. 17வது பாடல்ல அம்பாள் ரொம்ப அழகுடையவள், அபிராமி அப்படின்னாலே பேரழகுடையவள்னு சொல்லி வாமபாகத்தை வவ்வியதேன்னு ரொம்ப ஆச்சரியமா எடுத்து சொன்னார். வாமபாகத்தை வவ்விக்கொண்டாள் அப்படின்னு சொல்லும்போது அவளே எடுத்துக்கொண்டாள், சிவனை வெற்றி பெற்று அவள் ஈசனுடைய இடபாகத்தை எடுத்துக்கொண்டாள்னு சொல்லலாம். இல்ல அம்பாளோட அழகுல மயங்கி சிவபெருமானே கவர்ந்து கொண்டார்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? அப்ப அம்பாளோட தியானத்துல ஈடுபட்ட அபிராமி பட்டர் இறைவனுடைய வாமபாகத்தை ஒவ்விக்கொண்டாயே அப்படின்னு சொன்னவர் அர்த்தநாரீஸ்வரராக எப்படி அம்பாளை தியானம் பண்ணினார் இல்லையா? இவர் என்ன பண்ணினார், எதனால எப்படி சொன்னார்? இவர் வந்து அபிராமி பட்டர், அபிராமி தாசன், இவர் அபிராமியோட பக்தர். அப்போ யாரோட பக்தரோ, இப்ப விஷ்ணுவோ பக்தரா கொண்டவா, விஷ்ணுவோட பக்தர்கள் அவரை பெருசா இது பண்ணி சொல்லுவா. சிவன் இது பண்ணும்போது சிவன், முருகனுக்கு முருகன், இப்படி ஒவ்வொருத்தர் சொல்ற மாதிரி இவர் வந்து அம்பாளோட சிறந்த பக்தர். அதனால இவர் என்ன சொன்னார், சிவபெருமான் தன்னுடைய வாமபாகத்தில் அம்பிகையை வைத்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னார். வாமபாகத்தை அம்மை எடுத்துக்கொண்டாள்னு சொல்லிட்டார் இல்லையா? நம்ம எப்படி எடுத்துக்கலாம், சிவபெருமான் அம்பாளுடைய அழகுல மயங்கி தன்னுடைய வாமபாகத்தில் வைத்துக் கொண்டார்னு சொல்லாம அம்பாளே வாமபாகத்தை எடுத்துக்கொண்டாள் அப்படின்னு சொல்றார். ஏன்னா இப்படி சொல்றது வந்து அருணகிரியார் கூட இந்த மாதிரி சொல்லியிருக்கார். ஒருவரை பங்கில் உடையாள் திரையம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி அப்படின்னு சொல்றார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்த அர்த்தநாரீச ஸ்வரூபம் இல்லையா? கணவன் மனைவியாக, ஏன்னா சிவசக்தியாகத்தான். ஏன்னா கம்பர் கூட சொல்லியிருப்பார், சீதையும் ராமனும் சந்திக்கும் போது மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டு உடற்கு உயிர் ஒன்றாயினர் அப்படின்பா. திருவள்ளுவர் கூட உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு அப்படின்னு சொல்வார். பாரதியார் இன்னும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், நல்ல உயிர் நீ எனக்கு நாடியடி நான் உனக்கு அப்படிம்பார். அப்போ அம்பாளுக்கு எப்படின்னா அவர்கிட்டக்க உரிமை இருக்குங்கிறதுனால தானே எடுத்துக்கொண்டாள் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மற்றவாளுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், வேற யாரே இருந்தா வீட்டுக்காரா வரும்போது உள்ள அனுமதி பெற்று வரவோம்னு சொல்லுவோமா? யாராவது சொல்ல மாட்டோம். அதுவும் மனைவியா இருந்தால் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அதைத்தான் இவர் வந்து அப்படி நினைச்சு சொல்லிட்டு அந்த ஒரே வடிவமான அந்த திருவுருவத்தோடு எனக்கு காட்சி தரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பிரார்த்தனை பண்றாராம். இந்த 18வது பாடல்.
வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தை உள்ளே ஔவியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. ஏன்னா காலன் வரும்போது நீ எனக்கு காட்சி தரணும்னு சொல்றார் இந்த பாடல் மூலமாக. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தை உள்ளே ஔவியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு சொல்றார். அம்பாளும் சிவபெருமானும் ஒருவருக்குள் ஒருவராக அப்படியே மறைந்திருக்கிற சமயம் இருக்கு. பாதி பாதியாக இணைந்திருக்கக்கூடிய அந்த செவ்வி, அதைத்தான் செவ்வி அப்படிங்கிறார். மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் தனித்தனியாக நம்ம கோவில்ல பார்த்திருக்கோம், அம்பாள் தனி, சிவபெருமான் தனியாக, அப்படி தனித்தனியாக அந்த திருக்கோலமும் நம்ம பார்க்கிறோம். வாமபாகத்தை அப்படிங்கிற சொல்லும் போது அர்த்தநாரீஸ்வர கோலத்தை சொல்ற இவர் வந்துட்டு. அப்போ இந்த கோலத்துலதான் பகவான் எப்பொழுதுமே உலகம் தோன்றுவதற்கு முன்பு இந்த தோற்றத்தில் தான் பகவான் இருந்திருக்கிறாராம். அதற்கு பிறகுதான் தத்துவங்கள் எல்லாம் தோன்றியது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ ஐங்குறு நூறுன்னு ஒரு சங்க நூல், அதுல கூட மாதிருக்கும் பாதியன் அப்படின்னு சொல்றாளாம். நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இரு தாழ் இழக்கீழ் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே அப்படின்னு சொல்றாராம். ஏன்னா இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற அந்த அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் தான் தோன்றி இருக்கா வா அப்படின்னு சொல்றா. நீல திருமேனி தூய ஆபரணங்கள் எல்லாம் அணிந்த அம்பாளை ஒரு பாதியில் கொண்ட சிவபெருமானுடைய இரு தாள் இருந்த திருவடி நிழலின் கீழே மூவகை உலகும், மூவகை உலகு, மேல் உலகம், கீழ் உலகம், நடு உலகம் அப்படின்னு மூன்று வகை உலகங்களும் முகிழ்த்தன முறையே அப்படிங்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றியது அப்படின்னு அந்த சங்ககால நூல்ல ஐங்குறு நூற்றுல சொல்லப்பட்டிருக்கின்றது. அம்பாள் அந்த சக்தி வடிவம், அந்த சக்தியோட தோற்றம் இல்லைனால் சிவனுக்கு தொழில் அப்படிங்கிறது ஏற்படாது. அப்ப சக்தி தோன்றினால்தான் படைப்பு முதலிய தொழில்கள் எல்லாமே தொடங்குகின்றது.
அப்போ முதலில் எப்படி இருக்கின்றாள் இப்ப பார்த்தோம், பாதியாக அர்த்தநாரீஸ்வர தோற்றத்தில் ஒட்டி தோன்றிய அன்னை தனியாக பிரிந்து பின்பு இணைந்து நிற்கின்றாள் அப்படிங்கிறார். அப்போ அந்த ஏன்னா இப்ப பழையது எதுன்னு பார்த்தோம், அந்த ஒட்டி தோன்றிய நீலமேனி வானிழை பாகத்து அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த கோலம்தான் மிக பழையது அப்படின்னு மணிவாசகர் கூட அழகா சொல்லியிருக்கார். தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி அப்படின்னு அர்த்தநாரீஸ்வர கோலத்தை தொன்மை கோலம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் மாணிக்க வாசக பெருமானும். இப்போ அபிராமி பட்டரும் அந்த அர்த்தநாரீஸ்வர கோலம் ஒட்டாமல் தனியே இணைந்த கல்யாண கோலம் எல்லாத்தையும் மனத்துல தியானம் பண்ணிக்கிறார், ரெண்டுத்தையும். அதான் வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தை உள்ளே அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம உலகத்து வழக்கம் என்ன? ஒரு ஆணு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிந்து கொண்டால் அதற்கு அப்பால் தான் இணைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இங்க என்ன சொல்றா, முதலில் ஒன்றாக இருந்தவர்கள் பிறகு பாதி பாதியாக தோன்றினார்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ வவ்விய பாகத்தை உடைய இறைவர் சிவபெருமானும் அம்பிகையும் இணைந்த செவ்வி அப்படின்னு சொல்லி இருவரும் வெவ்வேறாக பிரிந்து திருமணம் செய்து கொள்கிற அந்த தோற்றத்தையும் அபிராமி பட்ட நினைவு கூறி அழகா எடுத்து சொல்றார். அப்போ இது எதற்காக இந்த தோற்ற கோலம் அப்படின்னு சொல்லப்பட்டா உலக படைப்புக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நாம எப்படி சொல்லலாம், ஒரு பெண்ணு இருக்கா வீட்டுக்குள்ள, முதல்ல கன்னியா இருக்கும்போது வீட்டுக்குள்ள மறைச்சு வைப்பா. அப்புறம் என்ன பண்ணுவா, மெதுவா வாசலுக்கு வந்து தலையை நீட்டி பாப்பா. அப்புறம் கல்யாணம் ஆயிடுறது. கல்யாணம் ஆனோடனே கணவனோட சேர்ந்து வெளியில போவா இல்லையா? அத போலத்தான் அம்பாளும் என்ன சொல்றாருன்னா, சக்தியாக மறைந்து நின்றவள் அப்புறம் தன்னை பாதி காட்டிண்டு அதற்கு பிறகு தனியாக இருந்து அவரை பகவானையே கைப்பிடித்து கணவனாக அடைந்து அப்படியே வெளியில குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்கிறாளாம். அம்பாளுக்கும் அந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வர. அப்ப வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வின்னு சொன்னார். இதை எனக்கு பார்க்கணும்னு சொன்னவர் உங்கள் திருமண கோலத்தையும் என் சிந்தைக்குள்ளே நான் காண வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்ப அம்பாளோட என்ன இது, அவளையே பத்தி நினைக்கும் போது அந்த அவளையே உள்ளத்துல, அந்த உள்ளம் என்கிற அந்த தடாகத்தில் அதையே மலரச் செய்கின்றார் அபிராமி பட்டர். ஏன்னா அவருக்கு வந்து நான்கிறது இல்லை, ஏன்னா அவருக்குள்ள இருக்கிற அம்பாள் தான் அவரா நினைச்சுக்கிறா. அம்பாளோட தியானத்தையே அவர் நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவருக்கு நான் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லை. அதனால தான் எப்போதுமே சொல்லுவா, அந்த நான் அப்படிங்கிற அகந்தை இருந்தால் அந்த இருள் வந்து அஜ்ஞானம்ங்கிற இருள் மூடிடுச்சுன்னா அம்பாள் வந்து அங்க இருக்க மாட்டா, அவளுடைய அருள் ஒளியே இருக்காது அப்படின்னு சொல்றா. அதனாலதான் அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உலக்கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே அப்படின்னு குமரகுருபர சுவாமிகள் பாடியிருக்கார். அப்போ அகங்காரம் நான் அப்படிங்கிற அந்த மமகாரம் என்னுடையது, நான்கிற அகங்காரம் என்னுடையது என்கிற மமகாரம் எப்பொழுது நமக்கு அப்படியே உள்ளத்துக்குள்ள பச போட்டு ஒட்டின மாதிரி ஒட்டி வச்சிருக்கு. அப்ப யான் எனதென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு குரல்பால கூட அழகா சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அப்ப இந்த இரண்டும் யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகுங்கிறார். இந்த இரண்டும் இல்லாதவர்கள் முத்தி இன்பம் பெறலாம் அப்படிங்கிற இத அழகா சொல்லியிருக்கார் திருவள்ளுவரும். அப்போ நாம இதுக்கு ஒரு அழகா ஒரு இதை சொல்றார். நாம ஒரு வீட்டுக்கு போறோம், கதவை தட்டுறோம், சாத்தி இருக்கு கதவு, யாரு அப்படின்னு கேட்டா நான் அப்படின்னு சொல்றோம். திருப்பி யாருன்னா நான் தான் அப்படின்னு சொல்றார். அப்ப அகங்காரம் வரும்போது தான் அப்படிங்கிற அந்த எண்ணமும் வந்துடுறது. அதனால இப்போ நம்மளுக்கு இன்னும் அழகா கூட இன்னும் சொல்லலாம் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், குழம்பு ரசம் அப்படின்லாம். அப்போ எல்லாம் சும்மா சொல்லுவா, குழம்பு இருந்தா அது குழம்பு, தெளிவாச்சுன்னா ரசம் அப்படின்பா. அப்போ அந்த வேறுபாடு என்னன்னா, குழம்புல என்ன இருக்கும், காய்கறிலாம் வெட்டி போடுவோம், அதை என்ன சொல்லுவோம் நம்ம தான் அப்படிம்போம். அப்ப குழம்பு தான்ங்கிறது இருக்கும்போது அது எப்படி இருக்கான், குழம்பு இருக்கான். அந்த ரசத்துல அந்த தான்ங்கிறது இல்லாதனால அது வந்து தெளிவா இருக்கான். அதனால நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நான் தான் அப்படிங்கிற குழப்பம் நம்மளுக்கு இருக்கிறதுனால அந்த குழம்பு இருக்கு. மனசுல அந்த தெளிவு வரணும். நான் தான்ங்கிறது இல்லாம போயிடுச்சுனால அது தெளிவாக ரசமா மாறிடும் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அகந்தை அழிந்தால்தான் இன்பத்தை நாம் அடையலாம். அப்ப இந்த அகந்தை அழியணுமா? அது எப்படி அழியும்? நம்மள்ட்ட லேசுல போயிடுமா அது? அப்போ யார தியானம் பண்ணணும்? தியானம் பண்ண பண்ண பண்ணத்தான் அது சித்திக்கும் போது அந்த தான்கிற அந்த அகந்தை அகம்பாவம் எல்லாமே போகும். அம்பாளையே நினைத்து நினைத்து அவளுடைய திருவடியிலேயே நாம தியானம் பண்ண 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 இந்த அகந்தைங்கிறது நமக்கு விட்டு நீங்கிடும் அப்படின்னு சொல்லி அவ்வியம் தேர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம் அப்படிங்கிறார். என்னுடைய மனத்துக்குள்ளே நீ தோன்றியதால் தான்கிற அந்த அகந்தை போய் என்னையும் நீ ஒரு ஆளாக ஆக்கி என்னை நீ ஆண்டு கொண்டாயே, அப்படிப்பட்ட பொற்பாதம், பொலிவு பெற்ற பொன் போன்ற பாதங்கள் அப்படிங்கிறார். சரி, அம்பாள் வந்து நம்மளை ஆட்கொண்டுட்டார். அப்பா ஆட்கொண்டுட்டாள்னா நம்மளுக்கு வாழ்க்கையில எப்பொழுதுமே துன்பம் இருக்காது. அம்பாள் வந்துட்டாள்னா எப்போதும் எல்லாமே நல்லதுதானே நடக்கும், இன்பம் தான் வாழ்க்கையிலேயே. இப்ப மனசுக்குள்ள நிர்மலமான எண்ணங்கள், அந்த தான்கிற அந்த குழம்பு இல்ல தெளிஞ்சுடும், அந்த தான் இல்லாத ரசமாக மாறிடும் வாழ்க்கை. கவலை இருக்காது, மமகாரம் அகந்தை எதுவுமே இருக்காது. ஆனாலும் நம்மளுக்கு என்ன வரும் வாழ்க்கையில, நம்ம அடைய போறது பிறப்புங்கிறது ஒன்று இருந்தால் இறப்புங்கிறது உறுதி நம்ம சொல்றோம். அப்போ அந்த இறப்புங்கிறது வரும், அது ஒரு பெரிய துன்பம் எல்லாருக்கும். அந்த வயசு வந்துடுத்துன்னா நம்ம எப்படி போவோம், என்ன நடக்கும், எதெல்லாம் செய்வா, எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நம்மளுக்கு. அப்போ அந்த துன்பம் வரும்போதும் நாம் வந்து கவலை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறார். அந்த கவலை இல்லாமல் நாம பிறந்தாச்சு, நம்மளை கொண்டு போறா, நம்மளுக்கு எப்ப வேணா எது வேணா நடக்கலாம் அப்படின்னு அந்த நிலைமை நம்ம மனசுக்குள்ள வரணும், அந்த முக்தி நிலை வரணும். இப்ப இவர் என்ன சொல்ற, இறுதி காலத்துல நீ வந்து என்னை இப்போ உள்ளே வந்து என்னை ஆண்டு கொண்டாய் இல்லையா, அந்த பாதம் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளு. அதைத்தான் நாம என்ன சொல்லுவோம், போகிற நேரத்துல, சாக போற நேரத்துல சங்கரா சங்கரா சொல்லாதேம்பா. அந்த நேரத்துல சொன்னா போருமா, எனக்கு அந்த நேரத்துல எதுவுமே வாயில வராது, நான் இப்பவே சொல்லி வைக்கிறேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்லுவார். அப்போதைக்கு இப்போதே என்னால அந்த சமயத்துல வராது வாயில. மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புறவியில் தோன்றி நிற்பாயின்னு அருணகிரிநாதர் சொன்னார். நாம பார்த்தோம் கந்தர் அலங்காரத்துல, நீ அது வரத்துக்கு முன்னாலே நீ வந்துருவப்பா, நீ வந்துட்டேன்னா எனக்கு வேலும் மயிலும் துணை இருக்க எனக்கு என்ன பயன், காலனை வா என்று காலால் எட்டி உதைக்கிறேன்னு பாரதியார் சொன்ன மாதிரி இப்படி எத்தனை பேர் சொல்லியிருக்கா இல்லையா. மிகவும் கொடியவன் யமன். யமன் வந்து பாசத்தை வீசிட்டான்னா உயிரை உடம்புல இருந்து பிரிப்பதற்கு மரண காலத்துல அவன் என்னை வந்து பற்ற வரும்போது நீ என் முன்னாலே பிரத்யட்சமாக வந்து நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு கட்டளை மாதிரி சொல்றார். வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படிங்கிறார். நீ எப்படி சொன்னவர், அர்த்தநாரீஸ்வர கோலமாக வரணும், திருமண கோலத்தோட வரணும், என்னை ஆண்டு கொண்ட அந்த பொற்பாதம் பொற்றவன் அந்த இதில் வர வேண்டும்லாம் சொல்லி அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு அர்த்தநாரீஸ்வர கோலத்தை சொன்னவர்.
ஏன்னா அந்த ஒட்டி நின்ற அந்த கோலம், அப்புறம் அதை பாதி முழுமையாக வளர்ந்து நின்ற திருமண கோலம், அம்பாளுடைய உருவத்துல இருக்கிற பல அங்கங்களிலும் நமக்கு பற்றுக்கோடாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தா சரணாரவிந்தம், திருவடி. இப்போ அதுதான் அது அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம் அப்படின்னு சொன்னவர் அந்த என்ன சொல்லியிருக்க, அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம்னு இறுதியில சொல்றார் அந்த அடியை. அதனால தான் காலனை ஓட்டுவதற்கு அம்பாளுடைய திருவடிதான் நமக்கு துணையாக இருக்கக்கூடியது. அவளுடைய திருவடி துணை இருந்தால் நமக்கு எது வேண்டும்? ஒன்றும் வேண்டாம், தக்க துணை அதுதான். ஏன்னா திருக்கடவூரே கால சம்ஹார மூர்த்தி இருக்க ஊரு, கால சம்ஹார கஷேத்திரம். காலனை காலால் எட்டி உதைத்தார் இல்லையா மார்க்கண்டேயனுக்காக, அதனால இடக்காலாலே காலனை உதைத்தார் அப்படின்னு சொல்லுவா. அப்ப அந்த வாம பாகம் யாருடையது? அம்பாளுடையது இல்லையா? அப்ப காலனை உதைத்து கால பயத்தை நீக்கியது அம்பாளை இடது பக்கத்துல வச்சுட்டு இருக்கானா அந்த அந்த இடது பாகத்தை காலால உதைச்சாரா, அது யாருடைய பக்கம்? இடது பாகம் அம்பாளுடையது. அப்ப அம்பாளோட திருவடி தானே சொல்லலாத, இடது பாகத்துல ஃபுல்லா இடத்துன்னு இருக்கா அம்பாள்னு சொன்னா வவ்விய பாகம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த பாகம் ஃபுல்லாவே அம்பாள். அப்போ காலனை இடது காலால உதைக்கிறார். இடது காலால உதைக்கும் போது அம்பாளுடைய கால்கள் அது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் அந்த பொற்பாதத்தை கடைசியில சொல்லி இந்த திருவடி அப்படின்னு சொல்ற. என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம்னு சொல்லிட்டார் கடைசியில. அப்ப அம்பாளோட திருவடி பற்றுக்கோடாக வைத்து கொண்டால் ஆணவம் நீக்கலாம், நம்மளுக்கு அன்பு பெருகும். அப்ப இந்த வாழ்க்கை நம்மளுக்கு முடிவுறும் போது என்ன வரும்? மரண பயம், அந்த கால பயம்ங்கிறது போகும். இதற்கெல்லாம் நீ உதவி செய்ய வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார் அழகா. அப்போ அவளுடைய பாதத்தினால சொல்லி முடிச்சு, நீ என்னை காப்பாற்ற வேணும் அம்மா, எனக்கு யம பயம்ங்கிறதே இருக்கக்கூடாது, நீ வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்ற. இன்னும் அழகா எத்தனை இதுல சொல்லியிருப்பார் தெரியுமா? அபிராமி பற்றே அபிராமி அம்மை பதிகம் இப்ப பார்த்துட்டு இருக்கோம், அதுலயும் நம்ம பார்க்க போறோம். இதுல வெவ்விய காலன் வரும்போதுன்னு மாணிக்கவாசகர் கூட சொல்றார், யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பது எனக்கு என் கடவேன் அப்படின்ற காலன் கொடுமையானவன். அதனால தான் காலன் வெறுமை சொல்லாம வெவ்விய காலன், கொடும் காலன் அப்படின்னு சொல்றார். இழுக்க வந்திடும் தூதர்களானவர் பிடிக்கி முன்பு உனது ஆழ் மலராகிய இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும்னு பட்டினத்தார் சொன்னார். காலன் வரும் முன்னே கண் பஞ்சடையும் முன்னே பால் ஊன் கடைவாய் படும் முன்னே மேல் விழுந்து உற்றார் அழுமுன்னே ஊரார் கூடும் முன்னே குற்றாலத்தானையே கூறு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றார் அருணகிரிநாதர்? சாகாதனையே சரணங்களிலே காகா நமனா கலகம் செய்யும் நாள் அப்படின்னு சொன்னார். அப்ப காலனுக்கு தெரியும் நமக்கு என்னைக்கு முடிவுன்னு அவனுக்கு தெரிந்து வைத்திருக்கின்றான். பிறப்பு காலம் அறிய முடியும், இறப்பு காலம் நம்மளுக்கு தெரியாது. அதான் ஒரு இதுலயே வசனம் சொல்லுவா, இறக்குற நேரம் என்ன செஞ்சா மனிதன் ஆடாதா, ஆட்டமெல்லாம் ஆடிடுவான்னு. நரை திரை வரும், ஆனா காலன் எப்ப வருவான்ங்கிறது நம்மளால சொல்லவே முடியாது. ஆனால் கூற்றுவன் வருவான்ங்கிறது நிச்சயம். ஏன்னா பிறந்தாச்சுன்னா இறப்ப போறோங்கிறது உறுதி இல்லையா? அவனுக்கு தெரியும் நமக்கு எப்ப காலம் முடிய போறதுன்னு. அந்த நேரத்துல கரெக்டா வந்துடுவான். அதனால எந்த நேரத்திலையும் நாம என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு பிரயாணம் போக போறோம், வந்தாச்சு, இறைவன் நம்மளுக்கு இந்த வாழ்க்கை பிரயாணத்தை கொடுத்துருக்கான், இந்த ட்ரெயின்ல ஏறி இருக்கோம், அது ஒரு ஸ்டேஷன்ல இருக்கும் போது நம்மளை நிச்சயமா இறக்கி விட்டுருவான். நம்மளுக்கு பிறப்பிடம்னு ஒண்ணு வந்தாச்சுன்னா இறங்குற இடம் ஒண்ணு வந்துதானே ஆகணும். ஒரு ஊருக்கு போறோம், ஒரு கார் வருது, நாம ரெடியா இருக்கோம், கார் வர லேட்டானாலும் நம்ம புறப்பட்டு தயார் நிலையில இருக்கணும் இல்லையா? அதை மாதிரி தான் நமக்கு லேட்டா வருதோ முன்ன கூட்டி வருதாங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. நெல்லறுக்க ஒரு காலம், மலர் கொய்ய ஓர் காலம், கல்லறுக்க ஓர் காலம், மரமறுக்க ஓர் கால கணிதம் உண்டு. வல்ல அரக்கனனைய நமன் நினைத்த போதெல்லாம் வாழ்நாள் எனும் புல்லறுக்க வருவான் எனின் நெஞ்சமே மற்றி இனியாம் புகழ்வது என்னே அப்படின்னு சொல்றார். ஏன்னா நாம எப்பனாலும் ரெடியா இருக்கணும். வெளியே நிற்கவே அப்படின்னா நீ வெளியில தடுத்து நிறுத்திடணும்னு பொருள் எடுத்துக்கலாம். ஆனா யமன் வந்து எப்படி சிவன் அடியவர்களிடம் கொஞ்சம் ஒரு இதா இருப்பான். அதனாலதான் அவர் என்ன சொல்றார், நீ வெளி நிற்கணும், கொஞ்சம் அவளுக்கு அனுகிரகம் பண்ணி நீ கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அருணகிரியார் கூட திருப்புகழ்ல சொல்லியிருக்கார், இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவது உதவும் ஏசினார்களோ பாசநாதனே அப்படின்னு சொல்வார். நீ உன் அடியான் என்னை நீ கைவிட்டு நீ என்னை விட்டு விட்டால் உலகத்தவர்கள் எல்லாம் உன்னை என்ன செய்வார்கள்? அவர் அப்படி பக்தனா இருந்தா அம்பாள் கைவிட்டுட்டான்னு உன்னை எல்லாம் தூற்ற மாட்டார்களா அப்படின்னு சொல்றார். அதனால உன்னுடைய பெருமைக்கு இழுக்கு வராமல் இருக்கணும்னா காலன் வரும் தருணம் வந்து நீ என்னை காத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ காலன் வரும் தருணம் உன்னுடைய தொன்மை கோலமான இந்த கோலத்தை எல்லாம் காட்டி எனக்கு மரண பயம் ஏற்படாது இருக்க செய்ய வேண்டும்னு சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். என்னை நீ காக்க வேண்டும், உன்னுடைய பாத தரிசனம் மார்க்கண்டேனே காக்க யமனை காலால் உதைத்தது போல என்னை காக்கவும் உன் பாதத்தை பயன்படுத்த வேண்டும்னு சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். அதனால கோட கேடா வரும் யமனை கிட்ட வாராதே தூர போடா என்று ஓட்டி உந்தன் பொற்கமல தாழ் நிழற்கீழ் வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உன்னை கூடாதென்று யார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே அப்படின்னு சொக்கநாத புலவர் பாடியிருப்பார் கோமதி அம்பாளை பத்தி பாடும்போது. அதனால எப்படி கோழி குஞ்சுகளை தாய்க்கோழி சிறகுக்குள்ள மறைத்து வைத்து பருந்து மற்ற பறவைகளிலிருந்து காப்பது போல நமனிடமிருந்து நீ என்னை காக்க வேண்டும், அதற்கு உனக்கு நான் என்னமா சொல்லியா தரணும், நீ எப்படிப்பட்டவள், நீ செய்வாய் அம்மா, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றார். கோழிக்கு தெரிந்தது கோமதிக்கு தெரியாதா அப்படிம்பார். அதனால எப்படி போடா அப்படின்னு சொல்றார். இப்ப யமன் கிட்டக்க உள்ள வெறுப்பு வாடா அப்படின்னு சொல்லும் போது பக்தர் கிட்ட கிட்ட காட்டுற பரிவு, அம்பாள் காட்டுற பரிவு, இதெல்லாம் ரொம்ப அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றது இதுல. ஏன்னா இதுலயும் அபிராமி பட்டர் இதுல பார்க்கும்போது முப்போதில் ஒருபோதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன் போதுவார் தமது பின் போத நினைக்கிறேன் மோசமே போய் உழன்றேன் மை போதகத்திற்கு நிகரென போதொரு எருமை கடா மீது ஏறியே மா கோர காலன் வரும்போது தமியேன் மனம் கலங்கி தியங்கும் அப்போது வந்து உன் அருள் போது தந்து அருள் ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீஷ ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமையே அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நான் அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்கேன், கையினால் தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடு தனியை காணாமே அப்படின்னு சொல்றார். யமவாதை இருந்தும் தப்ப உமை பாதம் சரணடையணும்னு அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவளுடைய பாதத்தை தஞ்சமடைந்தால் அந்த பக்தர்களுக்கு யம பயம் என்பதே இருக்காதுங்கிற தாயே, நீ பற்றி கொண்ட வாம பாகத்தை உடைய சிவபெருமானும் நீயும் ஒன்றாக இருந்து மகிழ்ந்திருக்கும் நிலையில் உள்ள கோலம், உங்களுடைய திருமண காட்சியை காட்டும் கோலம், என் உள்ளத்தில் இருந்த அகந்தையை போக்கி ஆண்டு கொண்ட பொலிவு பெற்ற உன் திருவடி எல்லாம் இமாக எழுந்தருளி வந்து கொடுமையான காலன் என்னுடைய உயிரை கொள்ளை கொள்ள என்னை நோக்கி வரும்போது என் கண்முன்னே தோன்றி அன்று அவனால் வரும் குற்றம் என்ன கஷ்டங்களை நான் பொறுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ செய்து அருள்வாய் அம்மா, ஏதத்தை போக்கி அருள வேண்டும் அப்படிங்கிறது. அம்பாளோட சரணார விந்தங்களை பற்றி கொண்டவர்களுக்கு யம பயம் என்பதே இல்லை அப்படிங்கிறத இதுல ரொம்ப அழகா அபிராமி பட்டர் சொல்லியிருக்க. நமக்கும் சாக போற நேரத்துல என்னெல்லாம் வருமோன்ட்டு ஒரு பயம் வயசாகும் போது வந்துடும், சின்னவாளா இருக்கும்போது தெரியாது.
வயதாகும் போது நம்மளுக்கு தெரியும், உடம்புல நிறைய துன்பங்கள் நோய்கள்லாம் வந்து நம்மளை படுத்தும். இப்படி படுத்துறதே என்னை இதுலேருந்து கூட்டிட்டு போயிட மாட்டாயா, எப்படி வருவான் காலன், என்னை என்னெல்லாம் கொடுமைக்கு ஆளாக்க போறான், என்ன பாவம் பண்ணினேனோ இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்லாம் சொல்லுவா. இந்த பயமெல்லாம் இல்லாமல் நீ என்னையும் உன்னுடைய திருவடியில் சேர்த்து கொள்ள வேண்டும் அம்மா அப்படின்னு நாமளும் அவளுடைய பாதார விந்தங்களை பணிந்து போற்றி கேட்டுக்கொள்வோம். அன்னை அபிராமி அன்னைக்கு ஜெய்.